Serial actor and actress யாரெல்லாம் 2023ல திருமணம் செய்தாங்க என்பது பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கலக்கு போவது யார் நிகழ்ச்சி மூலமா பிரபலமானவர் தான் தீனா. இவர் பிரகதி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டாரு. நடிகர் அஸ்வின் கார்த்திக் வானத்தை போல சீரியல ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. அவர் தன்னுடைய நீண்ட நாள் காதலியான காயத்ரி என்பவரை திருமணம் செய்தாரு. புஷ்பராஜ் பாரதி கண்ணம்மா சீரியல அகிலன் என்ற கேரக்டர்ல நடிச்சு பிரபலமானாரு. இவர் நீண்ட நாள் காதலியான அக்ஷயாவை திருமணம் செய்தாரு. நடிகர் தமிழ்ச்செல்வன் இவரு அபியும் நானும் மிஸ்டர் மனைவி போன்ற சீரியல காமெடி வேடத்தில் நடிச்சிட்டு வந்தாரு. இவரும் நீண்ட நாள் காதலியான பூர்ணிமாவை திருமணம் செய்தாரு. நடிகை ஹர்திகா இவங்க கார்த்திகை தீபம் சீரியல் மூலமா பிரபலமானவங்க. இவங்க தன்னுடைய நீண்ட நாள் காதலரை கரம் பிடிச்சாங்க அண்ட் மீண்டும் சீரியல் நடிச்சிட்டு வராங்க. பிரியங்கா நல்காரி இவங்க ரோஜா சீரியல் மூலமா பிரபலமானாங்க. இவங்க தொழிலதிபர் ராகுல் வர்மாவை திருமணம் செய்தாங்க. ரம்யா கவுடா அபியும் நானும் சீரியல வாத்தியாக நடித்து பிரபலமானவங்க. இவங்களும் நீண்ட காலமா காதலிச்சுட்டு வந்த நடிகர் பார்கவ திருமணம் செய்தாங்க. நாஞ்சில் விஜயன் KPY மூலமா பிரபலமானவர் தான் நாஞ்சில் விஜயன். இவர் மரியாவை காதலிச்சு திருமணம் செய்தாரு. பிரெட்டோ மனோ தவமாய் தவமிருந்த சீரியல்ல ஒன்று சேர்ந்து நடித்த சந்தியா அண்ட் பிரிட்டோ மனோ ரெண்டு பேருமே ரியல் ஜோடியா இருந்த நிலையில அதுக்கப்புறமா நிஜமாகவே காதலிச்சு ரியல் ஜோடியா மாறினாங்க. கனா காணும் சீரியல்ல ரியல் ஜோடியாக நடித்த ராஜா வெற்றி பிரபுவும் தீபிகாவும் கடந்த சில ஆண்டுகளாக காதலிச்சு வந்த நிலையில பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டாங்க. பசங்க திரைப்படத்தின் மூலமா பிரபலமானவர் தான் கிஷோர். வானத்தை போல சீரியல் மூலமா பிரபலமான பிரீத்தி குமார காதலிச்சு திருமணம் செய்தாரு. கண்மணி, சிவா மனசுல சக்தி உள்ளிட்ட தொடர் மூலமா பிரபலமானவங்க தான் நடிகை ஜனனி பிரதீப். இவங்க வித்யா நம்பர் 1 தொடர்ல நடித்த பிரபல யூடியூபரான இனியனை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாங்க. பிரபல சீரியல் நடிகையான சங்கீதா தமிழ் சினிமாவில முன்னணி காமெடி நடிகராக இருக்கும் ரெடின் கிங்ஸ்லியை காதலிச்சு திருமணம் செய்தாங்க. இவங்களுடைய திருமணத்துல குறிப்பிட்ட பிரபலங்கள் மற்றும் குடும்பத்தினர் மட்டுமே கலந்து கொண்டாங்க. மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.